ஹரிதா. இனிமேல் ஹரிதாவா நான் தான் வருவேன்.
என் பேரு பிரியா. என் பேரு கனி. என் பேரு நந்து. என் பேரு சாரா.
ஸ்டார்டிங்கில் பொக்கிஷம் சீரியல் ரொம்ப சேடாக போகுதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க எல்லாரும். இங்கே நிவ்யாக்கா சீக்கிரமாக குணமாயிடுவான்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மாவுக்கு சீக்கிரமா குணமாயிரும். எங்க டாடி அவங்கள சீக்கிரமா முழிக்க வச்சிருவாங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், எங்க நிவ்யா சித்தி சீக்கிரமா முழிச்சிருவாங்க. அதனால நீங்க யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஒரு 10 எபிசோடுக்கு மட்டும்தான் இப்படி ஃபீலிங்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலா மாறிடும். யாரும் எங்களை தப்பா எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த பொக்கிஷம் சீரிஸ் பிடிச்சா
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
<laughs> இனியா அது சர்ப்ரைஸ் இல்லை, சப்ஸ்கிரைப். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு 10 எபிசோடுக்கு அப்புறம் ஹாப்பியான எபிசோட்ஸ் வரும். ஸோ யாரும் எங்களை எதுவும் தப்பாக எடுத்துக்க வேணாம். அது மாதிரி எங்கள் ஸ்டோரியோட எல்லா செல்லக்குட்டியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எங்கள் எல்லா செல்லக்குட்டிங்களோட பேர் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends. இப்போ ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம்.
கனி,
ரெண்டு குட்டி பாப்பாவும் அவங்க அம்மாவோட இருந்தாங்கல்ல, நான் மட்டும் ஏன் அம்மா மட்டும் அம்மா கூட இருக்க முடியல, மூடி தூங்கிக்கிட்டே இருக்காங்க. என் அம்மாவுக்கு என்னை பார்க்க பிடிக்கலையா? சொல்லுங்க டாடி, அம்மா ஏன் கண்ணை மூடி தூங்கிக்கிட்டே இருக்காங்க?
அதான் டாடி சொல்லியிருக்கேன்ல கனி, நீ வயித்துல இருக்கும்போது அம்மா கட்டில இருந்து கீழே விழுந்துட்டான்னு, அதனால தலையில அடிபட்டிருக்கு. அதனாலதான் அம்மா இவ்வளவு நாள் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா உன் அம்மா முழிச்சிருவாங்க, சரியாம்மா?
போங்க டாடி, நீங்க எப்பயும் இதுதான் சொல்றீங்க, ஆனா அம்மா எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. எனக்கு அந்த குட்டி பாப்பாங்க மாதிரி என் அம்மாவும் என் கூட இருக்கணும். எந்திரிக்க சொல்லுங்க டாடி, அம்மாவை எந்திரிக்க சொல்லுங்க டாடி.
சரி கனிமா, அம்மா எந்திரிச்சிருவாங்க, சரியா?
போங்க டாடி.
கனிமா, யாரோ கதை திறக்கிற சத்தம் கேக்குது.
டாடி, யார் இவங்கெல்லாம்? ஹாய், என் பேரு பூஜா. உனக்கு நான் சித்தி.
உங்களுக்கு எப்படி தெரியும் நான் இங்க இருக்கேன்னு? உங்களை யார் இங்க வர சொன்னது?
நான் என் பேரனையும் என் மகனையும் பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு யார்கிட்டடா பர்மிஷன் கேட்கணும்? கண்ணா கோவப்படாத. இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தனியாகவே இருக்க போகிறீங்க? என் மக பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க. அவள் உங்கள் பையனை நல்லபடியாக பார்த்துக்குவா.
மா, என்ன பேசிட்டு இருக்காங்கம்மா இவங்க?
அவங்க பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? நான் முடிவு பண்ணிட்டேன், என் மருமக பூஜா தான். அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீயும் உன் மகனும் சந்தோஷமா இருங்க. இந்த பூஜா அம்மாவை உனக்கு பிடிச்சிருக்கா? நான் தான் உங்கள் அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உன்னோட புது அம்மா. உங்கள் நிவ்யா அம்மா கடைசி வரைக்கும் முழிக்கவே மாட்டா. நான் தான் உனக்கு அம்மா, சரியா கனி? டாடி, இவங்க என்ன சொல்றாங்க டாடி? எனக்கு புது அம்மாலாம் வேணாம், என் நிவ்யா அம்மா தான் வேணும்.
சூப்பரா கனிக்குட்டி, அவங்களுக்கு புரியுற மாதிரி நல்லா தெளிவா சொல்லுடா.
கனிமா, நான் உன் பாட்டி, உனக்கு தெரியுமா? உங்க அப்பாவோட அம்மா.
ஓ, உங்களை எனக்கு நல்லாவே தெரியுமே. எங்க டாடி உங்களை போட்டோல காமிச்சிருக்காங்க, இவங்க தான் எங்க அம்மா அப்படின்னு.
உன் பாட்டி உயிரோட இருக்கும்போது உங்க அப்பா என்னைய ஃபோட்டோல காமிச்சிருக்கானா? நேரில் கூட்டிட்டு வந்து காமிச்சிருக்கலாம்ல. அதெல்லாம் இருக்கட்டும், பாட்டி பக்கத்துல நிக்கிறாங்களே, அவங்க தான் உனக்கு புது அம்மா. உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. ஆமாப்பா கனிக்குட்டி, இந்த அம்மா உன்னை நல்லா பாத்துக்குவா.
டாடி, எல்லாரும் மாத்தி மாத்தி புது அம்மா புது அம்மா சொல்றாங்க டாடி.
கனி, நீ பயப்படாத, நான் நல்ல அம்மா, உன்னை நல்லா பாத்துக்குவேன்.
ஏய் பூஜா, தேவையில்லாம பேசாத. அவங்க தான் பேசுறாங்கன்னா உனக்கு இங்க அறிவு போச்சு.
உங்க அப்பா அப்படி சொல்றாருன்னே நீ நினைக்காத, நான் தான் உனக்கு புது அம்மா. இங்க பாத்தியா, உனக்கு எவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், நிறைய சாக்லேட்ஸும் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா சாப்பிடு.
நோ நோ, இதெல்லாம் ஜங்க் ஃபுட். இதெல்லாம் சாப்பிட்டா வாயில கேவிட்டிஸ் வரும். எங்க டாடி சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
நீ அழகா இங்கிலீஷ் பேசுறியே, உனக்கு யார் சொல்லி கொடுத்தது? ஸ்கூலுக்கு போறியா?
நான் ஸ்கூலுக்கெல்லாம் போல, எங்க டாடி தான் எனக்கு சொல்லி தருவாங்க. என்னைய இனிமே தான் ஸ்கூல்ல சேர்ப்பாங்க. அது வரைக்கும் எங்க டாடி ஃபோன்ல தான் நான் ரைம்ஸ்லாம் பார்ப்பேன். எங்க டாடி தான் எனக்கு ஏபிசிடி எல்லாம் சொல்லி தருவாங்க, தெரியுமா?
கனிக்குட்டி, இனிமே இந்த பூஜாமா உனக்கு நிறைய சொல்லி தருவா. பூஜாமா நிறைய படிச்சிருக்கா, அதனால உனக்கு நிறைய இங்கிலீஷ்ல சொல்லி தருவா, சரியாம்மா?
மா, இந்த டாபிக்கை இதோட விடுங்க. திருப்பி திருப்பி பூஜாவை அம்மா அம்மான்னு சொல்லாதீங்க.
இந்தா வச்சுக்கோ, சாப்பிடு. கண்ணா வா, உங்ககிட்ட தனியாக பேசணும் நான்.
இவங்களை யார் இங்க வர சொன்னது? எனக்கு யாருமே வேணான்னு தானே நான் ஒதுங்கி நிக்கிறேன். இப்பவும் என்னை வந்து டார்ச்சர் பண்ணா என்ன அர்த்தம்?
கனிக்குட்டி, பார்த்துக்கிட்டே இருக்காத, சாப்பிடு. அப்பா எதுவும் சொல்ல மாட்டாங்க. இவளை பார்க்கவே கடுப்பாக இருக்கு. என் பிள்ளையையும் என் பேரனையும் இப்படி தவிக்க விட்டு அவ வாட்டுக்கு நிம்மதியாக தூங்குறா. என் பிள்ளையும் என் பேரனும் இப்போ என்னை விட்டு தனியாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே இவ தான். இப்படி 3 வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கிறதுக்கு ஒரேடியாக செத்து போயிருந்தா என் பிள்ளை வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்திருக்கும்.
அம்மா, என்ன சொல்றீங்க நீங்க?
என்னடா என்ன என்ன சொல்லக்கூடாத சொல்லிட்டேன் நான். ஒரு அசைவும் இல்லாமல் படுத்திருக்கா, செத்த பணத்துக்கு சமமா.
அவளை கொஞ்சிக்கிட்டு 3 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன். என் பேரை அங்கே அம்மா இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கான், நீ இவளையே கட்டிக்கிட்டு அழுகுற. இதை பாடுற கண்ணா, உன் அம்மா உயிரோட இருக்கணும்னா நீ இன்னொரு கல்யாணம் பண்ணு. இவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டுரு. எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத இவளை வச்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போற?
அம்மா, இதுக்கு மேல நீங்க பேசுனீங்கன்னா அம்மான்னு கூட பார்க்க மாட்டேமா. அன்னைக்கு நீங்க அவளை அப்படி சொன்னதுனால தான் நான் வீட்டை விட்டு வந்தேன். திருப்பி திருப்பி நீங்க அவளை அப்படி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான். யார் சொன்னா அவ செத்த போனோன்னு? அவ உடம்புல உயிர் இருக்கு. அவ உடம்புல உயிர் இருக்கிறதுனாலதான் என் உடம்புலயும் உயிர் ஓடிட்டு இருக்குமா. இல்லைன்னா நானும் எப்பயோ செத்து போயிருப்பேன். என் பொண்டாட்டி இடத்த எவளாலையும் நிரப்ப முடியாது. எனக்கு பொண்டாட்டியாவும் என் பையனுக்கு அம்மாவாவும் என் நிவ்யாவால மட்டும்தான் இருக்க முடியும். அவ இடத்துக்கு எவளையும் நான் விட மாட்டேன். நீங்க வேணா பாருங்க, என் பொண்டாட்டி திரும்பி முழிச்சு பார்க்க தான் போறா. அப்போ உங்க மூஞ்சி எங்க வைக்க போறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
போடா டேய், 3 வருஷமா முழிக்காதவ இனிமே தான் முழிக்க போறாளா? காலகாலத்தில் இதை தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போட்டுரு. ஹாஸ்பிட்டலில் போட்டுட்டு பூஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இரு.
மா, திருப்பி திருப்பி நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. அவளே அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
டேய், அப்படிதான்டா சொல்லுவேன்.
அம்மா, அவ உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தாம்மா. அவளை பார்த்து உங்களால எப்படிம்மா இப்படிலாம் சொல்ல முடியுது?
பாசம் வச்சிருந்தாதான், நான் இல்லைன்னு சொல்லலையே. செத்து போன ஒருத்தையை நினச்சி ஏன்டா இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அப்போ செத்து போயிட்டாடா, அவ்வளோதான்டா அவளோட சாப்டர்.
அம்மா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாதீங்கம்மா. வெளியில போங்க ஃபர்ஸ்ட். வெளியில போங்க, எல்லாரும் வெளியில போங்க, போங்கன்னு சொன்னேன். இனிமே உங்களுக்கு கண்ணன்னு ஒரு பையனே கிடையாதுமா. செத்து போயிட்டேன் நானு. இனிமே என்னை பார்க்க வராதீங்க.
இந்த அம்மாவே நீ வெளியில போன்னு சொல்லிட்டல்லடா. பாரு, பூஜாவை உனக்கு கட்டி வைக்கலனா நான் உனக்கு அம்மாவே கிடையாதுடா. நான் போறேன், இப்போ போறேன். உன் மகன் கனி வாயால எனக்கு பூஜா அம்மா தான் வேணும்னு சொல்ல வைக்கிறேன்.
சத்தியமா என் மகன் அப்படிலாம் சொல்ல மாட்டான். ஏன்னா அவன் எங்க ரெண்டு பேரோட காதலுக்கு கிடைச்ச பரிசு. என் காதல் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா என் பொண்டாட்டி முழிச்சு பாப்பா, என் கூட சந்தோஷமா வாழுவா. அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. நானும் என் மகனும் என் பொண்டாட்டியும் சந்தோஷமான வாழ்க்கையை நாங்க வாழ தான் போறோம். அப்போ உங்க மூஞ்சி எங்க வச்சுக்க போறீங்கன்னு நானும் பாக்குறேம்மா. வார்த்தைக்கு 300 தடவை அவளை செத்து போனோன்னு சொல்லிட்டே இருக்கீங்களம்மா. உங்களுக்காகவே நான் அவளை சீக்கிரமா முழிக்க வைக்கிறேன் பாருங்க. இப்ப தயவு செஞ்சு வெளியில போங்க. இனிமே இந்த வீட்டு பக்கமே வராதீங்க. போங்க.
அதையும் தான் நான் பார்க்க போறேனே.
இதுக்காகவே என் அம்முக்குட்டியை சீக்கிரமா கண்ணு முழிக்க வைக்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் பொண்டாட்டி என்னை பாதியில எல்லாம் விட்டுட்டு போக மாட்டா. அவ எனக்கு சத்தியம் பண்ணியிருக்கான். நானும் அவளும் ரொம்ப வருஷம் நல்லா வாழுவோம். இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் எங்க காதலை பத்தி? ஏதோ எங்க கெட்ட காலம் அவ இந்த நிலைமையில இருக்கா. கண்டிப்பா முழிச்சிருவா. முழிச்சு என் கூடயும் என் பிள்ளை கூடயும் என் பொண்டாட்டி சந்தோஷமா தான் வாழ போறான். அப்ப இவங்கெல்லாம் எங்க கொண்டு போய் வச்சுக்குவாங்க அவங்க முகத்தை? பூஜாவை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுமா? என் நிவ்யா கால் தூசிக்கு வருவாள் அந்த பூஜா. என் பொண்டாட்டியை குணப்படுத்துவேன், நான் கண்டிப்பா குணப்படுத்துவேன்.
மாமா பாத்தீங்களா, நான் கையில வாட்ச் போட்டிருக்கேன், ஷூ போட்டிருக்கேன், டிப் டாப்பா கிளம்பிருக்கேன். நான் பார்க்க மாசா இருக்கேனா மாமா? பிரியா குட்டிக்கு என்னை ரொம்ப பிடிக்கும்ல?
பிரியா குட்டிக்கு உன்னை பிடிக்குதோ இல்லையோ, நீ தாண்டா என் மாப்பிள்ள.
பிரியா பாப்பா, இனி என்னன்னா நல்லா இருக்கேனா? இனி என்னன்னா நீங்க சூப்பரா இருக்கீங்க.
பிரியாமா, இனியன் அண்ணா இல்ல, இனியா உனக்கு மாமா. மாமான்னு சொல்லு.
சரிப்பா. இனியன் மாமா, நீங்க இந்த டச்சில சூப்பரா இருக்கீங்க. சரிப்பா. இனியன் மாமா, நீங்க இந்த டச்சில சூப்பரா இருக்கீங்க.
பிரியா குட்டி ரொம்ப அழகா பேசுறீங்களே. இங்கே தான் ஒழுங்கு பிள்ளை மாதிரி வாய் பேசிட்டு இருக்கா. வீட்டில் வந்து பாரு, என்கிட்ட கூட கூட வாய் அடிப்பா. இந்த அத்தையோட வாய் கொஞ்சமாச்சும் என் மருமகளுக்கு இருக்கணும்ல. இப்பதான் புரியுது, இந்த வாயெல்லாம் உங்க அத்தைகிட்ட இருந்து வந்ததா?
சரவணா, நிவ்யாவும் கண்ணனும் எங்க இருக்காங்கன்னு ஏதாவது விவரம் தெரிஞ்சுதா?
ஆமாப்பா, எனக்கும் நிவ்யா அத்தைய பார்க்கணும் போல இருக்கு.
சொல்லு சரவணா, ஏதாவது தகவல் தெரிஞ்சுதா? அதெல்லாம் இல்ல மாமா, நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம். ஆனா எங்க இருக்காங்கன்னே தெரியல.
என் பொண்ணு இப்ப எப்படி இருக்கான்னு தெரியல. இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்னதுக்காக 6 மாத்த பிள்ளையோட எங்க போனாருன்னே தெரியல. 3 வருஷம் ஆச்சு, என்ன பண்றா எங்க இருக்கான்னு ஒரு தகவலும் தெரியல. என் பேர அங்க தாய் இல்லாம என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ. இந்த கஷ்டம் வரக்கூடாது தானே அவரை நாங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொன்னோம். ஆனா அவர் அதுக்காக கோவப்பட்டு இப்படி என் பொண்ணையும் என் பேரனையும் கூட்டிட்டு போயிட்டாரு. மனோ.
சொல்லுங்கம்மா.
எனக்கு நிவ்யாவையும் அவன் பையனையும் நம்ம மாப்பிள்ளையும் பார்க்கணும் போல இருக்குடா. எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிடா.
அம்மா, நான் சும்மா இல்லம்மா, நான் தேடிக்கிட்டு தாம்மா இருக்கேன். ஆனா எங்க இருக்காங்கன்னு ஒரு துளி கூட எனக்கு தகவல் கிடைக்க மாட்டேங்குதுமா. நீங்க கவலைப்படாதீங்க, கண்டுபிடிச்சிடலாம்.
அவளும் நம்ம கூட நல்லபடியா இருந்திருந்தா இந்த பிள்ளைங்களோட பிள்ளைங்களா அவ பையனும் இருந்திருப்பான்ல. என் மகளுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி சோதனை மேல சோதனையா வருதோ தெரியல. என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மனோ. உங்க அப்பா வெளியில காட்டிக்காம இருக்காரு, என்னால அப்படி இருக்க முடியலடா. என் பொண்ணு என்ன பண்றாளோ, என் பொண்ணு என்ன பண்றாளோ.
அம்மா!
என்னாச்சு மனோ?
அம்மாக்கு நிவ்யா ஞாபகம் வந்துடுச்சு அகிலா. வா, அவங்கள சமாதானப்படுத்துவோம்.
சரி மனோ.
மாமா, நிவ்யாத்தை எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிங்க மாமா. நிவ்யாத்தை பார்க்கணும் போல இருக்கு.
மைதிலி, இனியனை மட்டுமாச்சும் கூட்டிட்டு போய் காட்டுவோம்மா நிவ்யாவை.
வேண்டாம் சரவணா, அவன் ஏதாவது உளறி வச்சிட்டானா?
சொல்லாதேன்னு சொல்லி கூட்டிட்டு போவோம். பாவம் இந்த பையன் அவளை பார்க்கணும்னு ஆசைப்படுறான்ல.
சரி சரவணா, கூட்டிகிட்டு போவோம்.
பிரியா குட்டி, இனியன் மாமா கூட விளையாட வரியா? ஹை, வரேன் மாமா.
என் அக்கா இந்த இடத்துல தான் விழுந்தா, அதுவும் என்னாலதான் விழுந்தா. சரிதாம்மா, சும்மா அதையே நினச்சி ஃபீல் பண்ணாத. நீ என்ன வேணும்னா செஞ்ச? அக்கா விழணும்னு இருந்திருக்கு, அதனால தான் விழுந்தா. நீ ஏன் தேவையில்லாம ஃபீல் பண்ற? இனி யாரும் நீ பெரிய மனுஷன் ஆயிட்டுன்னு தெரிஞ்சதை கேட்டா அவ்வளோ சந்தோஷப்படுவா உங்க அக்கா. உன் மேல உயிரே வச்சிருந்தா. உன் அக்காக்கு அப்படி இருக்கிறதுனால நம்ம ஃபங்க்ஷன் கூட வைக்கல. உன் அக்கா நல்லபடியா இருந்திருந்தா இனி யாரும் ஊரே ரெண்டாக்கி விழா மாதிரி கொண்டாடி இருப்பா. என்ன செய்யறது, உன் தலையெழுத்து இப்படி இருக்கு. அம்மா என்னால தானம்மா நம்ம கனி அவங்க அம்மா இல்லாம தவிச்சிட்டு இருக்கா. அக்காவும் மாமாவும் எங்க இருக்காங்கம்மா? நான் கனியை பார்க்கணுமா? நான் கனியை பார்த்து சாரி சொல்லணுமா? இந்த சித்தி தான் உங்க அம்மாவை தள்ளி விட்டான்னு நான் சொல்லணுமா? நீ எங்கடா தள்ளி விட்ட? அவளா தானே விழுந்தா. நான் சொன்னதுனாலதான் அக்கா ஏறி விழுந்தா. அப்ப நான் தானம்மா அவளை தள்ளி விட்டேன். நீ செஞ்சது தப்பு தான்டா. ஆனா அந்த வயசுல இதெல்லாம் உனக்கு தெரியாதுல்ல. மேலே ஏறினா கீழே விழுந்துருவானு அதெல்லாம் உனக்கு தெரியாதுல்லடா. அதனால தான் நீ அப்படி சொல்லியிருக்க. நீ ஃபீல் பண்ணாத. நம்ம அக்கா எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். அக்காக்கு சத்தியமா குணமா இருக்கும் பாரு. அம்மா, நீங்க சொன்ன மாதிரி அக்கா சீக்கிரமா குணமா இருப்பாங்கம்மா. குணமாயிட்டானா நான் அக்கா கிட்ட சாரி சொல்லணுமா? சரிடா, அழுகாதடா, எல்லாம் சரியா போயிடும். சரியாம்மா?
டாடி, அம்மாவை பேச சொல்லுங்க டாடி.
கனிக்குட்டி, அம்மா பேசுவாடா, ஃபீல் பண்ணாத. சீக்கிரமா எந்திரிச்சு நம்ம கிட்ட பேசுவோம். என் செல்ல பொண்டாட்டி, என் செல்ல பொண்டாட்டி, உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன்டி.
டாடி, எனக்கு புது அம்மாலாம் வேணாம், நிவ்யா அம்மா தான் வேணும்.
சரிடா தங்கம், நம்ம நிவ்யா அம்மாவை சீக்கிரமா முழிக்க வச்சிடலாம்.
உன்னை தேடுதே, உயிரும் உன்னை தேடுதே, உன்னை தேடி ஓடுதே, உயிரின் உயிரே.
என் செல்ல பொண்டாட்டி சீக்கிரமா முழிச்சிருவா. நாங்க ரெண்டு பேரும் உன்னை தேடுறோண்டி. சீக்கிரமா கண்ணு முழிச்சு எங்களை பாருடி.
டாடி, அம்மா கண்ணுல கண்ணீரா வருது டாடி.
ஆமா கனிக்குட்டி, இந்த 3 வருஷத்துல இது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுடா. அம்மா சீக்கிரமா குணமாயிருவா, அம்மா சீக்கிரமா குணமாயிருவா.
நிஜமாவா டாடி?
ஆமாடா கனிக்குட்டி, இப்பவே டாக்டர் மாமா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன். அவங்க கண்டிப்பா இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க. நம்ம அம்மா சீக்கிரமா முழிச்சிருவா. நிஜமாலே சீக்கிரமா முழிச்சிருவா.